டே பன்னு, காலையில எந்திரிச்சு வாக்கிங் வரேன்னு பொய் சொல்லிட்டு படுத்து தூங்குறியா? நீ சரியான சோம்பேறிடா, உன்னால எந்திரிச்சு வாக்கிங் வர முடியும்? ஆமா, இந்த குளிருக்கே நீ பயந்துகிட்டு வெளியே வர மாட்டேன்னு வீட்டுக்குள்ள படுத்திருக்கியே. நாளைக்கு உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உன்னோட பொண்டாட்டி பசங்களை காப்பாத்த முடியுமா? ஏண்டா இப்படி தடி மாட படுத்து படுத்து தூங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டே இருக்க மைதா மாவ.
பறவைங்களோட ஊர்ல குளிர் முத்தி போச்சு. யாராலையும் எழுந்திருச்சு வெளியில கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா நம்ம பேட்ச் சின்னு பன்னு புஜ்ஜி மட்டும் அப்படி இல்ல. அவங்க எல்லாருமே ஃபிட்னஸ் ஃப்ரீக்ஸா ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மொபைல எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ற ஜிம் வீடியோ எல்லாம் பார்த்து அவங்கள மாதிரி இவங்களும் ஃபிட்டா இருக்கணும்ன்றதுக்காக வாக்கிங் போலான்னு நினைச்சாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் மூணு பேருமே ஸ்கூல் கிரவுண்ட்ல உட்காந்துக்கிட்டு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றத கேட்டுக்கங்க. நம்ம இதே மாதிரி தின்னு தின்னு வாக்கிங் போகாம இருந்தா வயிறை வளர்த்துக்கிட்டு உக்காந்த இடத்துலயே உக்காரணும். அதனால நாளைக்கு காலையில நம்ம வாக்கிங் போலாம், அப்பதான் ஆக்டிவா இருப்போம்.
ஐயோ புஜ்ஜி, நீ சொல்ற டைம் ஆல்ரெடி லேட். எப்பவுமே வாக்கிங் போகும்போது பிரம்ம முகூர்த்தத்துல தான் எந்திரிச்சு போகணும். நான் தான் நாளைக்கு காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வந்து அந்த சூரியனையே நான் தான் முதல்ல எழுப்ப போறேன் பாரு. டேய் சும்மா இருடா, நீ போயும் போயும் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு அந்த சூரியனையே நீ தான் எழுப்ப போறியா? நீ சும்மாடா, நீ எந்திரிக்கவே மாட்ட. நான் தான் நாளைக்கு காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிட்டு ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு வருவேன். நான் காக்காவோட பையன், எனக்கு பழக்கம் இருக்கு.
ஆ, போதும் போதும், நிறுத்துறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சும்மா வெட்டு பேச்சு, சும்மா பேசிக்கிட்டு தான் இருப்பீங்களே தவிர வர மாட்டீங்க. நாளைக்கு காலையில நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வரேன், யார் வரீங்கன்னு பார்க்கலாம்.
ஓ அப்படியா, அதுவும் பாத்துடலாம். நாளைக்கு காலையில யாரு கிரவுண்டுக்கு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பார்க்கலாம். தோத்தவங்க மத்த பறவைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும்.
எல்லாரும் டீல் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனாங்க. துணி அவளுடைய வீட்டுக்கு போகும்போது துணி அங்க சமைச்சுக்கிட்டு இருந்தா.
அம்மா, நாளைக்கு காலையில என்ன அஞ்சு மணிக்கு எழுப்பிடுங்க. நானு, பன்னு, சின்ன நாங்க மூணு பேரும் வாக்கிங் போக போறோம். நான் எந்திரிக்கலனா பச்சை தண்ணி ஊத்தி எழுப்புங்க.
துணி ஆச்சரியமா,
என்னது நீனா? நீ வாக்கிங் போறியா? சூரியன் உதயிக்கிற இடத்த மாத்திட்டாரா என்ன? நீ போய் இந்த குளிர்காலத்துல வாக்கிங் போறேன்னு சொல்ற? சரி சரி, பழக்கப்படுத்திக்கிட்டா நல்லதுதான். சரி எழுப்புறேன் விடு.
அடுத்த நாள் காலையில அஞ்சு மணிக்கு ட்ரிங் ட்ரிங் ட்ரிங்குன்னு அலாம் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
புஜ்ஜி, அஞ்சு மணி ஆச்சு, எந்திரிமா, வாக்கிங் போறேன்னு சொன்ன.
புஜ்ஜி உடனே எழுந்திருச்சு அவ கண்ணை தொடச்சுக்கிட்டு,
அட, அதுக்குள்ள காலையில விடிஞ்சே போயிருச்சா? அஞ்சு மணி ஆயிடுச்சா? சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
புஜ்ஜி ரொம்ப கஷ்டப்பட்டு வாக்கிங் போறதுக்காக ரெடியானா. இன்னொரு பக்கம் பன்னுவோட வீட்டுல நாலரை மணிக்கே அந்த அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ பன்னு எழுந்துருச்சு. அந்த அலாம பார்த்து ரொம்ப கோவமா,
ஷோ, வாய மூடு, இப்பதானே நான் படுத்தேன்.
அலாம ஆஃப் பண்ணிட்டு
ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்து தூங்குறேன். Just five minutes, five minutes மட்டும்தான். அஞ்சு நிமிஷம் படுத்து தூங்குனா என் எனர்ஜி ரெண்டு மடங்காகும்
அப்படின்னு சொல்லி மறுபடியும் படுத்துட்டான். அந்த அஞ்சு நிமிஷம் காலையில அஞ்சு மணி ஆச்சு. இன்னொரு பக்கம் சிச்சு காக்காவோட வீட்டுல சின்னு அலாம் கூட செட் பண்ணல. அவன் நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். அப்படி இப்படின்னு அஞ்சே கால் மணியாச்சு. புஜ்ஜி குருவி மட்டும் வாக்கிங் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு ஷூவை போட்டுக்கிட்டு வெளியில பனியில வந்து நின்னுக்கிட்டு இருந்தான். ஆனா இவனுங்க யாருமே வரல. உடனே புஜ்ஜி ஃபோன் பண்ணா.
டே பன்னு, எந்திரிச்சி ஆச்சாடா?
நீங்க கால் பண்ண நினைக்கிறவரு குளிருதுன்னு நல்லா படுத்து தூங்குறாரு, அதனால டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
என்னடா படவா, இரு நான் சின்னவுக்கு கால் பண்றேன்.
சின்னுக்கு அவ ஃபோன் பண்ணா, ஆனா அவன் எடுக்கவே இல்ல.
ச்சே, நான் இவங்க வருவாங்கன்னு நம்பி என்னோட தூக்கத்தையே கெடுத்துக்கிட்டேன். இவங்க யாருமே வர மாட்டாங்க, நான் ஒண்டியா வாக்கிங் பண்றேன்.
புஜ்ஜி கோவத்துல அந்த கிரவுண்ட்ல நாலு ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறமா அமைதியா வீட்டுக்கு திரும்ப போயிட்டா. காலையில ஒன்பது மணி. மூணு பேரும் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜியோட முக கோவத்துல செகப்பாச்சு. பன்னு சின்னு தலையை தொங்க போட்டுக்கிட்டே போனானுங்க.
அட என்னங்கடா பெருசா சொன்னீங்க, நாலு மணி அஞ்சு மணி அப்படின்னு. நான் ஒருத்தையே எவ்வளவு நேரம் வாக்கிங் பண்ண தெரியுமா? உங்களை நம்புனா எனக்கு தெரியும்டா நீங்க வரமாட்டீங்கன்னு.
புஜ்ஜி கோச்சிக்காத புஜ்ஜி, விஷயம் என்னன்னா நேற்று எங்கள் அம்மா சிட்டிக்கு போயிருந்தாங்க. வரும்போது எனக்கு பிரியாணியை கொண்டு வந்தாங்க. நானும் அந்த பிரியாணியை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டேன். பிரியாணி சாப்பிட்டதுனால நல்லா தூக்கம், அதனால தான் என்னால் எந்திரிச்சு வர முடியல.
ஓஹோ, பிரியாணிய சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டியா? டேய் பன்னு, நீ ஏன்டா வரல? உன் கதை என்ன?
ஐயோ, என் கதை இதை விட பெரிய கதை. நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் குளிச்சு முடிச்சு ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு கிரவுண்டுக்கு வந்து பத்து ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போனேன்.
ஆ, என்னடா சொல்ற, நீ கிரவுண்டுக்கு வந்தியா? நான் உன்னை பார்க்கவே இல்ல.
ஆ, நான் வந்தேன் புஜ்ஜி. ஆனா நான் வந்தது கனவுல. நான் எந்திரிச்சு பாக்குறேன், பெட் மேல படுத்திருக்கேன். நான் கனவு கண்டேன் புஜ்ஜி. பாவம் இல்லைன்னா கனவுலயே வாக்கிங் பண்ணிருக்க எவ்வளோ டயர்டாச்சு தெரியுமா?
டேய் வாய மூடுங்கடா, வாய்க்கு வந்த மாதிரி ஏதேதோ பொய் சொல்லாதீங்க. நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு வரல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஆ, பக்கா பக்கா, கண்டிப்பா நாளைக்கு கிரவுண்ட்ல இருப்போம்.
அடுத்த நாள் காலையில அஞ்சு மணிக்கு அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே புஜ்ஜி எழுந்திருச்சா. இந்த தடவை சின்ன கூட பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்காம அஞ்சு மணிக்கு அவனும் எழுந்திருச்சு புஜ்ஜிக்கு ஒரு ஃபோன் போட்டான்.
புஜ்ஜி, நான் எந்திரிச்சிட்டேன், நீ ரெடி ஆயிட்டியா புஜ்ஜி?
டேய் சின்னு, நான் எந்திரிச்சு ரெடி ஆயிருக்கேன், அந்த பன்னுக்கு ஃபோன் பண்றான்.
ஜி, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன், ஆனா அவன் ஃபோனை ரிசீவ் பண்ண மாட்டேங்கிறான். காலை கட் பண்றான் புஜ்ஜி.
ஆ, அப்படியா? சரிடா, நீ அவனுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணு, இல்லனா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
புஜ்ஜி சின்னு ரெண்டு பேரும் கிரவுண்ட்ல வாக்கிங் போனாங்க. ஆனா பன்னு மட்டும் இன்னும் படுத்து தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். காலையில மணி எட்டரை. அப்பதான் பன்னு எழுந்திருச்சான். கண்ணை தொடச்சுக்கிட்டு அவன் அவனோட போன் எடுத்து பார்த்தா புஜ்ஜி சின்ன கிட்ட இருந்து ஐம்பது மிஸ்டு கால் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோவும் வந்திருந்துச்சு.
அட, இவ்ளோ காலா? ஆமா, இது என்ன வீடியோ?
வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்தான் புஜ்ஜி. அந்த வீடியோல,
டே பன்னு, காலையில எந்திரிச்சு வாக்கிங் வரேன்னு பொய் சொல்லிட்டு படுத்து தூங்குறியா? நீ சரியான சோம்பேறிடா, உன்னால எந்திரிச்சு வாக்கிங் வர முடியும்? ஆமா, இந்த குளிருக்கே நீ பயந்துகிட்டு வெளியே வர மாட்டேன்னு வீட்டுக்குள்ள படுத்திருக்கியே. நாளைக்கு உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உன்னோட பொண்டாட்டி பசங்களை காப்பாத்த முடியுமா? ஏண்டா இப்படி தடி மாட படுத்து படுத்து தூங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டே இருக்க, மைதா மாவ.
பன்னு அந்த வீடியோவை பார்த்து ஷாக் ஆனான். அவனுக்கு ரொம்ப பயமும் ஆயிடுச்சு.
ஐயோ, என்ன இந்த புஜ்ஜி என்னை இப்படி திட்டுறான்? இவ திட்டுறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு எப்படியும் வாக்கிங் போல, நாளைக்கு எப்படியாவது போயிடணும். இல்ல இவ என்ன சாக அடிச்சிருவான்.
ஸ்கூல்ல புஜ்ஜி சின்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணபடி பன்னு கிட்ட வந்தாங்க.
டே பன்னு, இன்னைக்கு கூட நீ மிஸ் ஆயிட்ட. நாங்க காட்டுல இருந்து வரும்போது இன்னைக்கு என்ன சீன் பார்த்தோம் தெரியுமா? என்னடா பாத்தீங்க?
அந்த காட்டுக்குள்ள இருந்து வண்ண மயில் ஒண்ணு வந்து எவ்வளவு அழகா டான்ஸ் அடிச்சு தெரியுமா? நான் போட்டோ எடுக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னோட போன்ல சார்ஜ் இல்லாததுனால போட்டோ கூட எடுக்க முடியல.
பன்னு ரொம்ப ஆச்சரியமா,
ஐயோ, மயிலு டான்ஸா? மயிலுனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ச்சே, நான் மிஸ் பண்ணிட்டேன். நாளைக்கு எப்படியாவது மயிலு டான்ஸ் பார்க்கறதுக்காவது நான் கண்டிப்பா வருவேன்.
அடுத்த நாள் காலையில பன்னு மயில பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில நாலரை மணிக்கே எழுந்திருச்சு உக்காந்துட்டான். புஜ்ஜி அப்புறம் சின்னவுக்கு கால் பண்ணான்.
டேய், ரெடி ஆயிட்டீங்களா? மயிலுக்காக நான் வெயிட்டிங்.
அதை கேட்டு புஜ்ஜி குருவி,
ஏய், உனக்கு உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிருக்குடா, கண்டிப்பா நாங்க வரோம்.
அவங்க மூணு பேரும் சேர்ந்து காலையிலேயே காட்டு வழியில வாக்கிங் போக ஆரம்பிச்சாங்க. அப்ப பனிமூட்டம் அதிகமா இருந்துச்சு.
புஜ்ஜி, மயிலு எங்க இருக்கு? இங்க எந்த சத்தமும் கேட்கல. டேய், முதல்ல முன்னாடி வாடா.
காட்டுக்குள்ள கொஞ்ச தூரம் போனதும் புதருக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் வந்துச்சு. குர் குர் அப்படிங்கிற ஒரு சத்தம்.
ஏய், மயிலுக்கு என்னடா உடம்பு சரியில்லையா? குரல் என்ன கொர்ரு கொர்ருன்னு வருது?
திடீர்னு புதருக்குள்ள இருந்து கருப்பு கலர்ல இருக்கிற ஒரு கரடி வெளியில வந்துச்சு. அது மயில தேடிக்கிட்டு வந்து கடைசியில இவங்கள பார்த்துச்சு.
பன்னுவுக்கு இதயமே நின்னு போற மாதிரி ஆயிடுச்சு.
டேய் என்னடா இது? இதாடா நீங்க சொன்ன மயிலு? மயில் என்னடா இப்படி இருக்கு? ஐயையோ, என் கை காலெல்லாம் உதறுதே. மயிலை பார்க்க வந்தா எதேதோ வருதே. இவங்க என்ன ஏமாத்திட்டாங்க.
அட பாண்டா, டேய் ரன் ரன்.
மூணு பேருமே அந்த கரடி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒலிம்பிக்ஸ்ல கூட ஓடாத அளவுக்கு ஃபாஸ்டா எல்லாரும் ஓடி போனாங்க. கரடி கொஞ்ச தூரம் துரத்திட்டு அதுக்கப்புறம் டயர்ட் ஆயிடுச்சுன்னு நின்னுடுச்சு. இந்த பக்கம் எல்லாரும் ஊருக்கு நடுவுல வந்து பெருமூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. உடம்பெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ புஜ்ஜி கோவத்துல பன்னுவை பார்த்து,
டேய் என்னடா எல்லாமே உன்னாலதான். நீ காலடி எடுத்து வச்ச பார்த்தா பாண்டா எல்லாம் வருது. நேத்து நாங்க போயிருந்தோம், இவ்வளவு நல்லா மயில பார்த்துட்டு வந்தோம், எல்லாம் உன்னாலதான்.
ஆமாண்டா, நேத்து நீ வராம இருந்த எங்க அதிர்ஷ்டம் நல்லா இருந்தது. நேத்து நாங்க மயிலு பார்த்தோம். ஆனா நீ இன்னைக்கு வந்ததும் வந்த பாண்டா எல்லாம் உன்னை பாக்குறதுக்காகவே வந்திருக்கு.
நம்ம கொஞ்சம் ஏமாந்திருந்தா அது நம்மள சாப்பிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு மயிலே வந்திருந்தாலும் உன்னை பார்த்து அதுதாண்டா எகிரி குச்சி எடுத்து விட்டே ஓடி இருக்கோம். அப்பா சாமி, நாளைக்குல இருந்து எங்க கூட வாக்கிங் வராத, வீட்லயே படுத்து நிம்மதியா தூங்கு.
பன்னு ரொம்ப டயர்டா
ஆ சரி புஜ்ஜி, நானும் நாளைக்குல இருந்து வாக்கிங் வரமாட்டேன். எனக்கும் வாக்கிங் வர்றதெல்லாம் பிடிக்கல. இருந்தாலும் நீங்க கூப்பிட்டீங்களேன்னு வந்தேன். நாளையில இருந்து கண்டிப்பா நான் வரமாட்டேன். நான் வீட்லயே படுத்து நல்லா தூங்குறேன். எனக்கு மயிலும் வேண்டாம், ஒண்ணுமும் வேண்டாம். சரி, குட் நைட். இல்ல இல்ல, உங்களுக்கு குட் மார்னிங் டா.
அப்படின்னு சொல்லி பன்னு கிளி அங்கிருந்து அவனுடைய வீட்டுக்கு போனான். புஜ்ஜி சின்னு ரெண்டு பேருமே அப்பாடா இனி இவன் தொல்லை நமக்கு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சோம்பேறியான ஒருத்தனை வலுக்கட்டாயமா எழுப்புனா அவன் கரடிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் வருவான். சிலது சில பேருக்கு மட்டும்தான் செட் ஆகும். டேய் பாம்பு பாருடா, அது ரத்த பிஞ்சரி பாம்பு. அதை கேட்டு பன்னு ரொம்பவும் பயந்து போய் புஜ்ஜி கிட்ட. அது சாயந்தர நேரம். பன்னு புஜ்ஜி சின்னு மூணு பேருமே சந்தோஷமா பறந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கையில ரிப்போர்ட் கார்டு இருந்துச்சு. பன்னு கிளி வீட்டு கேட்டு கிட்ட இருந்தே கத்திக்கிட்டே போனா. அம்மா, ஓ அம்மா, சீக்கிரம் வெளியே வா, நான் பாஸ் ஆயிட்டேன். எனக்கு இங்கிலீஷ்ல முப்பத்தஞ்சு மார்க்கு, ஜஸ்ட் பாஸ் ஆயிருக்கேன். சோட்டு சமையல் அறையில இருந்து வேக வேகமா வெளியில ஓடி வந்து, உண்மையாவாடா, ரொம்ப சந்தோஷம்டா, நீ பாஸ் ஆவன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததே இல்லடா. அம்மாவுக்கு இப்பதானே சந்தோஷமா இருக்கு. சின்ன காக்கா சிச்சு கிட்ட போய், அம்மா நானும் பாஸு, சயின்ஸ்ல எனக்கு நாற்பது மார்க்கு, என் புது பெண்ணு நல்லா வேலை செஞ்சிருக்கு. அப்பாடா, என் மானத்தை காப்பாத்திட்டடா சின்னு, இன்னைக்கு தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துடலாமா அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு, வேணாம் வேணாம், ஸ்வீட் சாப்பிட்டா பல்லு வீணா போயிடும், நம்ம விஷயத்த மட்டும் சொல்லிடலாம்.
அம்மா, எனக்கு மேத்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் புஜி, நீங்க எல்லாரும் பாஸ் ஆனது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, நாங்க தான் பாஸ் ஆயிட்டோம்ல, இன்னைக்கு ராத்திரி எங்களுக்கு பார்ட்டி கொடுங்க. ஆ, எனக்கு பிரியாணியும் குலாப் ஜாமுனும் வேணும். அது கேட்டு சிச்சு காக்கா பன்னு கிட்ட, ம் பார்ட்டியெல்லாம் அப்புறம் பண்ணும், நீங்க மூணு பேரும் பாஸ் ஆனீங்கன்னா உங்க எல்லாரையுமே கால்நடையா திருப்பதி கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு வரோன்னு சொல்லி நான் உங்க அம்மா எல்லாரும் வேண்டிக்கிட்டு இருக்கோம். அதை கேட்டதோ பசங்க மூணு பேருமே ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்து என்ன சொல்றதுன்னு கூட புரியல. என்னது, கால்நடையா திருப்பதி மலையை ஏறணுமா? அது திருப்பதி மலை இல்ல, எவரெஸ்ட் மலை. ஐயோ, பறந்து போறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்குமே, இதுல காலால நடந்து போகணுமா? அவ்வளவுதான், நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். ஆமா ஆண்டி, திருப்பதி படிக்கட்டுனா சாதாரண விஷயமா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது படிக்கட்டு ஏறுறது அப்படின்னா அது எங்களால முடியுமா? அது மட்டும் இல்ல, வெயில நடந்தா நான் கருப்பாயிடுவேன். இல்ல இல்ல இன்னும் கருப்பாயிடுவேன், நான் வரமாட்டேன். அப்படி சொல்லக்கூடாது பசங்களா. கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு அந்த திருப்பதி மலையை ஏற ஆரம்பிச்சோம்னா நமக்கு ஏறுறதும் தெரியாது, கால் கை வலியும் இருக்காது. யாரும் அடம் பிடிக்காம இப்பவே கிளம்புங்க. இன்னைக்கு ராத்திரி நாம திருப்பதிக்கு கிளம்பலாம். பாவம் பன்னும் முகவாடி போய், அட கடவுளே, பாஸ் ஆனா கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா எதுக்கு இப்படி தண்டனை கொடுக்கறாங்க? சரி, திருப்பதி லட்டுக்காக எது வேணும்னாலும் பண்ணலாம். அன்னைக்கு ராத்திரியே பயணம். எல்லாரும் திருப்பதிக்கு போற ட்ரெயின்ல ஏறினாங்க. துணி, சோட்டு, சிச்சு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பசங்க மூணு பேரும் விண்டோ சீட்டுக்காக சண்டை போட்டு கடைசியில செட்டில் ஆனாங்க. டேய், ரெண்டு பேரும் கேளுங்க, நாளைக்கு படி ஏறணும் இல்லையா? யாரு நடுவுல நிக்காம ரெஸ்ட் எடுக்காம படி ஏறுறாங்களோ அவங்க தான் உண்மையான பலசாலி, சரியா? அவங்க தான் இந்த உலகத்திலே பெரிய பாகுபலி. நான்லாம் ஈஸியா ஏறிடுவேன். நான் ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின தெரியும்ல. டேய் சின்ன, ரன்னிங் ரேஸ்ல ஓடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஆனா இது படி ஏறுது, பொறுமையா ஏறணும். அவசர அவசரமா ஏறின அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துடுவேன். நீ வேணும்னா பாரு புஜ்ஜி, நாளைக்கு படிய ஃபர்ஸ்ட்ல ஏற போறது நான் தான். நான் ஏற ஃபாஸ்ட்டை பார்த்து மானுங்க கூட துள்ளி ஓடி போயிடும். இதுக்கெல்லாம் ஓகே தானே? ஓகேடா, பெட்டு. என்னடா இது, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? படுத்து தூங்குங்க, நாளைக்கு மலை ஏறணும். பசங்க அவங்கவுங்க பர்த்ல போய் படுத்துட்டாங்க. ட்ரெயினும் சுக் சுக்குன்னு சொல்லிக்கிட்டு திருப்பதியை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில நேரம் திருப்பதி ஸ்டேஷன்ல ட்ரெயினும் வந்து நின்னுச்சு. அங்கிருந்து ரெண்டு ஆட்டோ பேசிக்கிட்டு எல்லாரும் அலிபிரி கிட்ட போய் இறங்குனாங்க. அங்க இடமெல்லாம் ரொம்ப தெய்வீகமா இருந்துச்சு. வாங்க, முதல்ல தேங்காவை உடைச்சி படியேற ஆரம்பிக்கலாம். கோவிந்தா கோவிந்தா.
அப்ப பசங்களும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி உற்சாகமா வேகமா படியில ஓட ஆரம்பிச்சாங்க. அம்மாங்க மூணு பேரும் பொறுமையா படியேற ஆரம்பிச்சாங்க. பன்னு கிளி மொத ஐம்பது படியை ஏறின உடனேயே, ஆப்பாடா எவ்வளவு எனர்ஜியோட இருக்கேனா, இவ்வளவு எனர்ஜி இருந்தா ஒரு மணி நேரத்துல மலை ஏறிடுவேன், என்னை யாராலையும் தடுக்க முடியாது. டேய் பொறுமையா வாங்கடா, இது ஒன்னும் மேரத்தான் கிடையாது. நீங்க பொறுமையா வாங்க, நான் ஸ்பீடாவே போறேன். அந்த லட்டு என்ன வா வான்னு கூப்பிடுது. பசங்க போட்டி போட்டுக்கிட்டு நூறு, இருநூறு, முந்நூறு, கடைசியில ஐநூறு படிய கூட ஏறிட்டாங்க. ஆனா ஐநூறு படி தாண்டி போனப்பதான் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாச்சு. சின்னு, பன்னு, புஜ்ஜி மூணு பேருமே அங்கிருந்து திட்டு மேல உக்காந்துக்கிட்டாங்க. வேர்த்து ஊத்துச்சு, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, நாக்கு வெளியில தள்ளுச்சு. அப்ப பன்னு ரொம்ப டயர்டா, ஐயோ என் காலை என் காலை பிடிச்சி யாரோ கீழே இழுக்கிற மாதிரி இருக்கு. என் பெட்ரோல் டேங்க்ல பெட்ரோல் தீந்து போச்சு. எனக்கு குடிக்க தண்ணி வேணும், இல்லை எனக்கு குடிக்க ஜூஸ் வேணும். ஆமாண்டா, எனக்கு தொண்டை வறண்டு போச்சு, குடிக்க ஜூஸ் வேணும், காலெல்லாம் நடுங்குது, ஒரு லிஃப்ட் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் தான் சொன்னேன்லடா அவசரப்படக்கூடாதுன்னு. அங்க பாருங்கடா, நம்ம அம்மாங்க மூணு பேரும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நடந்து வராங்க பாருங்க. அப்பதான் துணி, சிச்சு, சோட்டு மூணு பேருமே கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு மெதுவா அந்த படியேறி அவங்க இருக்கிற இடம் வரைக்கும் வந்தாங்க. என்னடா அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டீங்களா? இன்னும் ரொம்ப தூரம் இருக்கே, இந்தாங்க தண்ணிய குடிங்க ரெண்டு பேரும். என்ன பண்ணும் பெட்டுன்னு பாகுபலின்னு இப்போ மூட்டை மாதிரி உக்காந்துட்ட? பன்னு தண்ணிய குடிச்சுக்கிட்டே, ஆண்டி இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு அப்புறமா சிறுத்தை மாதிரி ஓட போறேன் பாருங்க. ம் சரி சரி, முதல்ல கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி நடங்க. மறுபடியும் எல்லாரும் படியேற ஆரம்பிச்சாங்க. பசங்க இந்த தடவை பொறுமையா தான் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. அம்மாங்க எல்லாரும் பக்தியோட முன்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. காத்து வீச வீச அவங்களுக்கு நல்லாவும் இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா படிக்கட்டை ஒட்டி இருக்கிற காட்டுல ரெண்டு அழகான மானுங்க நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அதுங்க பார்க்க ரொம்ப கியூட்டாவும் இருந்துச்சு. டேய் அங்க பாருங்கடா மானுங்க, அதுங்களோட கண்ணுங்களை பாரு, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குல்ல. ஆ ஆமாண்டா சின்ன, பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கு. எனக்கு இந்த மானுங்களை பார்க்கும்போது டிஸ்கவரி சேனல் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப அழகா இருக்குல்ல, பக்கத்துல போய் நின்னு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? வேணாண்டா, அதுங்க பாவம் நம்மள பார்த்து பயந்து ஓடி போயிடும். பரவாயில்ல புஜ்ஜி, அம்மாங்க தான் முன்னாடி போயிட்டாங்கல்ல, நாம போய் அஞ்சு நிமிஷத்துல செல்ஃபி எடுத்துட்டு வந்துடலாம். அவங்க பசங்க அப்படிங்கறதுனால ஆர்வம் தாங்க முடியாம படிக்கட்டை விட்டுட்டு அவங்க காட்டுக்குள்ள மானுங்க பக்கத்துல போனாங்க. மானுங்க பின்னாடி நகர்ந்துச்சு. ஏ மானே ஓடாத நில்லு, என் பேரு பன்னு, ரொம்ப நல்லவன், என்கிட்ட இருக்கிற பிஸ்கெட்டை உனக்கு நான் சாப்பிட கொடுக்கறேன்.
அப்படின்னு பன்னு சொன்னதை கேட்டு பயந்து இன்னும் மானுங்க ஓடி போயிடுச்சுங்க. பசங்களும் மானுங்க பின்னாடியே போயிட்டானுங்க. அப்படி போய் போய் அவங்க படிக்கட்டு வழியை விட்டுட்டு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிட்டாங்க. சுத்தி பெரிய பெரிய மரங்கள் இருந்துச்சு. அப்ப திடீர்னு ஒரு இடத்துல நின்னு பசங்க ரொம்ப பயந்துட்டாங்க. டேய் டேய், நாம ரொம்ப தூரம் வந்துட்டோம்டா, அந்த மானுங்க எங்கேயோ ஓடி போயிடுச்சுடா. இங்க பாருங்க, மரம் எல்லாம் எவ்வளவு பெருசு பெருசா இருக்குல்ல, வாங்க நாம திரும்பி போயிடலாம். ஆமாண்டா, இங்க மானுங்க இருக்குன்னா இதுங்களை சாப்பிடுற புலி சிங்கம் கூட இருக்கும்ல. எனக்கு பயமா இருக்கு, ஒருவேளை புலி வந்துச்சுன்னா அப்புறம் மானை சாப்பிட்றதுக்கு பதிலா நம்மளெல்லாம் சாப்பிட்டுடும். அடா ஆமாண்டா, பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கை சாப்பிட்ற மாதிரி நம்மள போட்டு மென்னு சாப்பிட்டுடும். வாங்கடா ஓடிடலாம். நீங்க யாரும் பயப்படாதீங்கடா, எனக்கு வழி தெரியும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி தைரியமா பின்னாடி நடந்து போனா. பன்னு சின்னும் அப்பாடா புஜ்ஜி தான் இருக்காளே அப்படின்னு அவ பின்னாடியே நடந்து போனாங்க. அப்போ புஜ்ஜி திடீர்னு ஒரு புதர்கிட்ட நின்னுட்டா. புஜ்ஜி திடீர்னு நின்னதுனால பின்னாடி வந்த சின்ன பன்னுவும் கூட அப்படியே நின்னுட்டாங்க. என்னாச்சு புஜ்ஜி, ஏன் சடன் பிரேக் போட்டுட்ட? உனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சா? அதனால தான் நின்னுக்கிட்டியா? என்கிட்ட குளுக்கோஸ் பவுடர் இருக்கு, குடுக்கட்டா? அதை சாப்பிட்டுட்டு நடக்கிறியா? அப்போ புஜ்ஜி அவன் வாயை மூடி கைவிரலை நீட்டி ஒரு இடத்த காட்டி மெதுவா இப்படி சொன்னான். டேய் சத்தம் போடாதடா, அங்க பாரு, அங்க உன் கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னு பாருடா அப்படின்னு சொன்னது பன்னும் சின்னும் ரெண்டு பேரும் பார்த்தா தூரத்துல ஒரு வித்தியாசமான நிறத்தோட ஒரு பயங்கரமான பெரிய பாம்பு தலையை மட்டும் தூக்கி உடம்பெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு புஸ் புஸ்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ புஜ்ஜி ரொம்பவும் சத்தமா, டேய் பாம்பு பாருடா, அது ரத்த பிஞ்சரி பாம்பு. அதை கேட்டு பன்னு ரொம்பவும் பயந்து போய் புஜ்ஜி கிட்ட, என்னது ரத்த பிஞ்சரியா? அப்படின்னா இது ரத்தத்தை குடிக்குமா? ஐயையோ, அது என்னையே பாக்குதே, ஒருவேளை எகிரி குதிச்சு எம்மல தான் வந்து விழுமான்னு தெரியலையே. அப்ப அந்த பாம்பு சத்தமா புஸ் புஸ் அப்படின்னு புஸ் புஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஐயையோ, அது வர்றதுக்குள்ள இங்கிருந்து ஓடி போயிடலாண்டா, நின்னு வேடிக்கை பாக்குறீங்க, அது வேற கோவமா இருக்கு, வாங்கடா சீக்கிரமா ஓடி போயிடலாம். ஓடி போறதா, அதுக்கு கால்ல பலம் இல்லையே, விட்டா அது பறந்து என் மேல வந்து விழுந்துரும் போல. பயப்படாதீங்கடா, மெதுவா பின்னாடி நடக்க ஆரம்பிங்க, அதுக்கப்புறமா அங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பசங்க மூணு பேரும் மெதுவா அடி மேல அடி வச்சு பின்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த பாம்பு அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச தூரம் வந்துட்டோம், இப்போ ஓடலாமா? ஓடுங்கடா டேய் அப்படின்னு சொன்னதும் பின்னாடி கூட திரும்பி பார்க்காம பசங்க மூணு பேரும் அங்கிருந்து வேகமா ஓட்டம் பிடிச்சானுங்க. ஓடி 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 முள்ளு காடு கல்லு எதுவும் பார்க்கல. வேகமா ஓடி வந்து கடைசியில படிக்கட்டுல வந்து விழுந்தானுங்க. அங்க ஏற்கனவே அவங்க அம்மாங்க மூணு பேரும் பசங்களை காணுமேன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்ட அந்த இடத்துல வந்து பசங்களை பார்த்த உடனேயே, புஜ்ஜி எங்க போயிட்டீங்க? நாங்க எல்லாரும் எவ்வளவு பயந்து போயிட்டு தெரியுமா?
பன்னு, என்னடா ஆச்சு? ஏண்டா இப்படி மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்க? அப்ப பன்னு பயந்து போய், அம்மா அம்மா, யம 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 தர்மராஜனோட வாகனம் பாம்பு ரத்த பிஞ்சரி புஜ்ஜி தான் சொன்னா. ஐயோ, அந்த ரத்த பிஞ்சரி எவ்வளோ பெருசா இருந்துச்சு, நாங்க எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டோம். இல்ல எங்க நிலைமை என்ன இருக்குமோ என்னவோ. என்னது பாம்பா? ஏண்டா அதுக்கு தானே சொல்றது தனியே எங்க போக கூடாதுன்னு, ஏண்டா பேச்சு கேட்கல? அம்மா சாரிம்மா, மானுங்களை பார்த்து சந்தோஷமா பின்னாடி போனோம், கடைசியில பாம்பை பார்ப்போம்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆமாம்மா, நாங்க பண்ணது தப்பு தான், இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம். சரி சரி, உங்க யாருக்கும் எதுவும் ஆகலல்ல, அதுவே போதும். வாங்க, நேரமாகுது, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி படியேறுங்க. அப்படி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பொறுமையா படியேறி மேல போயிட்டாங்க. அப்பாடா, கோவில் கிட்ட வந்துட்டோம். ரொம்ப நன்றி கடவுளே, உன்னுடைய தரிசனத்துக்காக ஊரையெல்லாம் பணைய வச்சு வந்திருக்க, என் கோரிக்கையை கொஞ்சம் ஏத்துக்கோப்பா. அப்படி அவங்க எல்லாரும் சாமி தரிசனத்தை பார்த்தாங்க. கோவிந்தா கோவிந்தா பெருமாளேன்னு சொல்லிக்கிட்டு பக்தியோட சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா லட்டு கவுண்டர்ல இருந்து லட்டு வாங்கிட்டு வந்தாங்க. பன்னு, இந்தாண்டா லட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்ப பன்னு அந்த லட்டுல கையில எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு சந்தோஷமா, அப்பாடா my dear laddu, உனக்காக என் உயிரை பணயமா வச்சு நான் இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்னு சொல்லி லட்டு சாப்பிட்டு பார்த்து, ஆஹா சொர்க்கம், இந்த சொர்க்கத்துக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. டேய், சாமியோட லட்டுனாலே அதுல ஒரு மேஜிக் இருக்கும்லடா. இன்னைக்கு நான் ஒரு லட்டு சாப்பிட்டுக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் டைட்டிங் எல்லாம் கேன்சல் அப்படின்னு எல்லாரும் லட்டு சாப்பிட்டுட்டு போட்டோவும் எடுத்துட்டு அன்னைக்கு மறுபடியும் ஊருக்கு போற ட்ரெயின்ல ஏறி உக்காந்துட்டாங்க. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பன்னு திடீர்னு தூக்க கலக்கத்துல, ஆ வேணாம் ரத்த பிஞ்சரி வேணாம், என்னோட லட்டை கொடுத்துரு, என்கிட்ட இருக்கிறது அந்த ஒரே ஒரு லட்டு தான். அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. பசங்க வழிமாறி காட்டுக்குள்ள போனாலும் புஜ்ஜியோட புத்திசாலித்தனத்தினால எப்படியோ பின்னாடி திரும்பி வந்து சுவாமி தரிசனத்தையும் பார்த்துட்டாங்க. அன்னைக்கு எல்லாரும் ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க. அப்பா அம்மா யாரும் இல்லாம தனியா எங்கேயும் போக கூடாது. அதே மாதிரி பன்னு ஒண்ணு பார்த்தான். அவன் நினைச்ச மாதிரி லட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.